இனிமேல் இந்த மரமெல்லாம் இருக்காதுங்க. இது எந்த ரோடுன்னா Ooty to sorry Avinashi to Mettupalayam போகிற ரோடுங்க. இந்த மரமெல்லாம் இப்போ வெட்டிட்டு இருக்கிறாங்க, புளிய மரமெல்லாம். கிட்டத்தட்ட இன்னொரு ரெண்டு மூணு மாதத்துக்கெல்லாம் கம்ப்ளீட்டாக காலியாயிரு. இந்த அழகை ரசிக்க இனி நமக்கு இந்த ரோட்டில் இருக்காது. அதனால் இது கடைசியாக அந்த அழகை ரசிங்க. இதுக்கு மேலே இந்த ரோட்டில் இந்த இடத்துல மரம் இருக்காது. ஹைவே பண்ண போகிறாங்களாமா. கிட்டத்தட்ட பாய்த்தூரில் வெட்டிட்டாங்க. இன்னும் பாய்த்தூர் தான் இருக்குது. அந்த பாய்த்தூரத்தையுமே முடிச்சிருவாங்க. வேறு வழியில் அப்புறம் நாடு இப்போ டெவலப் பண்ணோன்னா, ரோடு வசதிகள் பெருசு பண்ணோன்னா சில விஷயங்களை நாம் இழந்து தான் ஆகணும். அதுக்காக இந்த மரம் இத்தனை மரத்தை நாம் இழக்க போகிறோம். இதை தெரிஞ்சுட்டு நம்ம மக்கள் வந்து என்ன ஒவ்வொருத்தரும் ஒரு ரெண்டு ரெண்டு மரம், ஒரு மரம் ரெண்டு மரம் வளர்த்துங்க. ஆட்டோமேட்டிக்காக இந்த இழப்பை நம்ம ஈடு கட்டிடலாம் அப்படின்னு அரசாங்கமே சொல்லியிருக்குது. அதாவது வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போங்கிறத விட ஒரு ஆளுக்கு ஒரு மரம் வளர்ப்போங்கிறதுல வளர்த்துங்க தயவுசெய்து. என்னடா அட்வைஸ்லாம் பண்ணுறேன்னு நினைக்க வேண்டாம். ஒரு மனசில் பட்டதை உங்களுக்கு இன்ஃபர்மேஷனாக கொடுக்குறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருந்த மரமெல்லாம் அப்படியே ரவுண்டு பாருங்கள். மேலே அந்த லாரி போய் பட்டு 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 பட்டுங்க கட்டாய் கட்டாய் என்னமோ வெட்டி விட்ட மாதிரியே இருக்கு ஒரு ரவுண்டு அழகாக. சென்டரில் போனால் அதனுடைய அழகே தனிங்க. அங்கே பாருங்க, அட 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 குகையாட்டு இருக்கு பாருங்க. சார் இதெல்லாம் என்னைக்குங்க நாம் இதில் அப்படி பார்க்க போகிற வாழ்க்கையில். பாருங்க ரெண்டு பக்கம் ஆர்ச்சு மாதிரி இருக்கு பாருங்க, அழகு பாருங்க. அட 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 முடிஞ்சது. இந்த அழகுக்கு டைம் முடிஞ்சது. நன்றி மக்களே, நன்றி.